அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வேதங்கள், அதனுடைய பொருள்கள், பண ஆகர்ஷணத்துக்குரிய வழிகள், இதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். பண ஆகர்ஷணத்திற்கு ஒரு சில நெறிமுறைகளை நாம் கடைபிடிக்கும் பொழுது பண ஆகர்ஷணமானது இயல்பாகவே தானாகவே ஏற்படக்கூடியது. உழைப்பவர்கள் எல்லாம் பணம் சம்பாதிப்பார்கள் என்ற கோட்பாடு இல்லை. ஏனென்றால் உழைத்து கூட பணம் கிடைக்காமல் கூட போகலாம். அதனால் இந்த பண ஆகர்ஷணத்துக்கென்று ஒரு சில நெறிமுறைகள் இருக்கிறது. அதை நாம் கடைபிடிக்கும் பொழுது, வேதங்களுடைய அடிப்படையில் போகும் பொழுது நம்மால் எளிமையாக பணத்தை ஈர்க்க முடியும். பிரபஞ்சம் பணத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அப்பொழுது நாம் வேதத்தினுடைய அடிப்படையில் வேதஷா சௌபாகியஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. வேதங்களுடைய அடிப்படையிலுக்குள்ளே போகும் பொழுது, ஒரு சில நெறிமுறைகளுக்குள்ளே போகும் பொழுது நம்மளால் வந்து பண ஈர்ப்பு செய்ய முடியும். அதற்கு ஒரு சில பொருள்கள் ஆகர்ஷணத்துக்காக நம்ம கூட வச்சுருக்கணும். முக்கியமாக முதல் இடத்துல இருக்கிறது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எப்பொழுதும் நம்மளுடைய பர்ஸில், நம்முடைய கல்லாப்பெட்டியில், இன்னும் வந்து நம்ம தொழில் செய்யக்கூடிய இடங்களில், அப்புறம் பூஜை அறைகளில், தலையணையில், வீட்டில் வந்து எங்கெங்கே உங்களுக்கு தேவைப்படுதோ எல்லாம் வைக்கும் பொழுது முக்கியமாக கொசு வராது. வீட்டுக்குள்ளே ஒரு கொசு கூட உள்ளே வராது. ஆரோக்கியத்துக்கான முதல் வழி. இரண்டாவது பண ஆகர்ஷணத்திற்கும் மகாலட்சுமி கடாட்சமும் இந்த பச்சை கற்பூரத்தில் இருக்குது. இரண்டாவது விஷயம் வந்து மாயிலை. வீட்டில் வந்து எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷான மாயிலையை நாம் வந்து வீட்டில் வந்து நம்ம வீட்டினுடைய வாயில் படியிலையோ, பூஜை அறைகள்லையோ, அல்லது கும்ப கலசம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பூர்ண கும்ப கலசத்துலேயோ நம்ம வந்து பச்சை மாயிலையை வைக்கும் பொழுது நமக்கு வந்து பண ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கும். மூன்றாவது தர்பை புல். தர்பை புல்லானது வீட்டில் வந்து நம்ம எப்பயுமே ஒரு சின்ன பீஸாவது நம்ம பர்ஸில் வச்சுருக்கணும், கல்லாப்பெட்டியில் வச்சுருக்கணும். இன்னும் நம்முடைய வீட்டில் வந்து முக்கியமான இடங்களில் பூஜை அறையில் எல்லாம் தர்பை புல் இருக்கணும். இந்த மூன்றையும் திருப்பதியில் வந்து கரெக்டாக வச்சுருப்பாங்க, கடைபிடிச்சிருப்பாங்க. நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் வாயிற்படியில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் மாயிலை இருக்கும். கொடிமரத்தில் கட்டாயம் தர்பப்புல் இருக்கும். ஏன்னா அது ஆகர்ஷணம் பண்ணக்கூடியது அந்த அளவுக்கு. இதெல்லாம் இல்லாமல் வீட்டில் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை உப்பு பச்சை கற்பூரம் போட்டு வீட்டை துடைக்கணும். இது மகாலட்சுமி கடாட்சத்திற்குரிய ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸு. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் எப்பொழுதும் மங்களகரமான தெய்வீக கானங்கள் வந்து 24 மணி நேரம் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும். அதாவது நாம் இருக்கும்போது மட்டும்தான் கேட்கணும் இல்லை, நம்ம இல்லாத நேரங்கள்லையும் ஒழிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதனால் வந்து பணவரவு நிச்சயமாக 100% பண ஆகர்ஷணம் ஆகும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா என்னுடைய சிஷியர்கள் நமக்கு இது வந்து முயற்சி செய்து பார்த்து இது பலன் கொடுக்குமா என்று பரிசோதனை செய்து பலன் கொடுப்பதன் காரணமாகத்தான் நம்ம வீடியோவே நம்ம அப்லோடு பண்ணுறோம். அதனால் வந்து நம்பிக்கையினுடைய அடிப்படையில் நம்புங்க. உங்களுடைய தொழிலை நீங்கள் செய்யுங்க. முயற்சி இல்லாதது, அதாவது குச் குச் கானா குச் குச் பானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தியில் பழமொழி இருக்குது. நிச்சயமாக சாப்பாட்டுக்கு நம்ம நிச்சயமாக உழைக்கணும். உழைக்காதவனுக்கு எதுவுமே கிடையாது வாழ்க்கையில், வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் உழைப்பு இருந்து கூட ஒரு சிலருக்கு வந்து ஊதியம் இல்லாமல் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி நிறைய உழைச்சவங்க வறுமையில் இருக்கிறத பார்க்குறோம். நம்ம நிறைய உழைக்கிறவங்க நிறைய வறுமையில் இருக்கிறத பார்க்குறோம். அதனால் வந்து நம்ம பண ஆகர்ஷணம், அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சில தாந்திரிகங்களை நம்ம கடைபிடிக்கிறது, மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்களை கடைபிடிக்கிறதன் மூலமாக நம்ம 100% நம்மளால் வந்து வெற்றி அடைய முடியும். பாருங்கள், ஐஏஎஸ் பரீட்சைக்கு பரீட்சை எழுதுகிறாங்க, நல்லா சிறப்பாக தான் எழுதுகிறாங்க, சக்ஸஸ் பண்ணுற அளவுக்கு எல்லாமே இருக்குது. இருந்தாலும் போய் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு பூஜைகள் செஞ்சுட்டு தான் போய் செய்கிறாங்க. தெய்வ பக்தி, இறை பக்திகள் நம்மை வந்து ஒரு வட்ட வளையமாக நம்மை காப்பாற்றும். அதனால தான் நம்மளுடைய அறிவியல் பூர்வமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு ஆன்மீகம் ஒரு கவசமாக நம்ம வச்சுக்கிறோம். ஆன்மீகம் இல்லாத, அதாவது இறைபக்தி, இறைவனுடைய அருள் இல்லாமல் உலகத்தில் எதுவுமே நடக்காது. அதனால் அந்த பண ஆகர்ஷணத்துக்குரிய பொருள்கள் அப்படின்னு சொன்னால் பச்சை கற்பூரம், வெட்டி வேறு, அப்புறம் தர்பை புல், அது அடுத்தது வாசனை திரவியங்கள், அரோமா அப்படின்னு சொல்லிட்டு வாசனை திரவியங்கள், அப்புறம் மாயிலை, இவைகளெல்லாம் வந்து நம்ம கூட வச்சுக்கும் போது நமக்கு நிச்சயமாக நம்ம பச்சை கற்பூரம் மிக அற்புதமாக வேலை செய்யும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பண ஆகர்ஷணத்திற்கு வைத்து பண ஆகர்ஷணம் அடைந்து நீங்களும் வளமான வாழ்வு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.